இத்தனை நடந்ததுக்கு அப்புறமும் அந்த ஈஸ்வரியோட கேடு கெட்ட வாய் அடங்குறதா தெரியவே இல்லை. கூடிய சீக்கிரமே தன்னோட பேர பசங்க கிட்ட நிறைய வாங்கி வாங்கி கட்ட தான் போறாங்க. பாக்யா மாதிரி அவங்க எல்லாம் பதிலடி கொடுக்காம இருக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்களும் விரும்புனீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமியில் எழில் கோபி கிட்ட சொல்லிடுறாரு, என்னப்பா என்ன உங்க அம்மா என்ன பேசினாலும் வாயை முடிக்கிட்டு போறதுக்கு அமிர்தாவும் நானும் ஒன்றும் பாக்யா அம்மா மாதிரி கிடையாது. நாங்க திருப்பி பதிலடி கொடுத்துருவோம். அதனால உங்க அம்மா அவங்க மரியாதையை காப்பாத்திக்கணும்னா பேசாம எங்ககிட்ட இருக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. எஸ்பெஷலாக சொல்லணும்னா குழந்தைய பத்தி எதுவுமே அமிர்தா கிட்ட கேட்டு அவளை காயப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்குற கேள்வியில அவங்க என்ன ஆவாங்கன்னே தெரியாது, அந்த அளவுக்கு கோபத்தில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு எழில் கோபி கிட்ட. உடனே கோபி சொல்லிடுறாரு, டே எழில், கூல் டவுன் கூல் டவுன், நான் அம்மா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன்டா. இனிமேல் குழந்தை விஷயமா அமிர்தா கிட்டையும் எழில்கிட்டையும் பேச வேண்டான்னு நான் சொல்லிடுறேன்டா அப்படின்னு கோபி அப்படியே நம்பிக்கை கொடுக்குறாரு எழிலுக்கு. என்னதான் இருந்தாலும் எழிலுக்கு தெரியும் தான் பாட்டி ஈஸ்வரி யாரு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. பிடிவாதமா கண்டிப்பா அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை நடத்தியே ஆகணும். அதே சமயம் அதை பேசியே ஆகணும். வெளியில அடுத்தவங்க மனசை பத்தியும் அடுத்தவங்களோட சந்தோஷத்தையும் ஆசையையும் பத்தியும் எதையை பத்தியுமே அவங்க யோசிச்சு பேச மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட எழில், ஆ ஆ சரிப்பா பார்க்கலாம், என்ன இருந்தாலும் பாட்டி வாய் அடங்கவே அடங்காது, பார்க்கலாம், அதனால தான் நான் இங்கே இந்த வீட்டுக்கே வரலைன்னு சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சுக்கிட்டு அங்கே இருந்து அன்னைக்கு நைட் தூங்குறதுக்காக போயிடுறாரு எழில். அம்மா ஈஸ்வரி படுத்திருக்கிற ரூம்குள்ள போற கோபி அம்மா கிட்ட பேசுறாரு. அம்மா அம்மா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா அப்படின்னு கோபி பேசுறாரு ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரி, என்னப்பா நீ அம்மா கிட்ட பேசுறதுக்கெல்லாம் எதுக்கு இப்படியெல்லாம் அனுமதி கேட்கணுமா அப்படின்னு செல்லம்மா தான் பையனை கேட்குறாங்க கோபிய ஈஸ்வரி. உடனே கோபியும், அம்மா ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்டுக்கிட்டங்காட்டி தான் எழிலும் செழியனும் குடும்பத்தோட இங்கே வந்து தங்குறதுக்கு சம்மதிச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் அவங்க கிட்ட தேவையில்லாத பேசி அவங்க மனசை காயப்படுத்தாதீங்கம்மா. அதுக்கப்புறம் பாக்யா மாதிரி அவங்க எல்லாம் அமைதியாக இருக்க மாட்டாங்கம்மா. நேருக்கு நேராக உங்களை ஏதாவது அவங்க கேட்டுட்டாங்கன்னா என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, நீ என்னப்பா கோபி சொல்ல வர்ற, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா உட்காருங்க, நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஈஸ்வரியோட கையை பிடிச்சிக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு கோபி. அம்மா நம்ம இந்த காலத்தில் இருக்கோமா, இந்த காலத்து பசங்களுக்கு நாம் ஒவ்வொன்றும் சொல்லி தான் அவங்களுக்கு செய்யணுங்கிறது கிடையாது. இதோ பாருங்க, அந்த காலத்தில் நீங்கள் என்ன வளர்த்துன மாதிரி இப்போ நான் பசங்களை வளர்த்தல, அவங்க எல்லாம் வெளியில் போகிறாங்க வர்றாங்க, அவங்களுக்கு எது நல்லது கெட்டதுங்கிறத அவங்களே யோசிச்சு பண்ணுற அளவுக்கு மெச்சூரிட்டி அவங்களுக்கு இருக்குது இல்லையாம்மா அப்படின்னு கேட்குறாரு கோபி ஈஸ்வரி கிட்ட.
உடனே ஈஸ்வரியும், ஆமாப்பா இல்லைன்னு யார் சொன்னா, அப்படி இருக்கங்காட்டி தானே இப்போ பாரு எழில் அவனா பெரிய படம்லாம் எடுத்து பெரிய நல்ல பேர் வாங்குற அளவுக்கு முன்னேறி இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே, ஆ குட், நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கம்மா நான் சொல்ல வர்றதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அதனால தாம்மா நான் சொல்கிறேன், இன்னைக்கு காலையில் கூட நீங்கள் அவங்க குழந்தை பெற்றுக்கிறது சம்மந்தமாக அங்கே எல்லார் முன்னாடியும் அமிர்தாவை கேட்டது எழிலுக்கு ஏதோ மனசுக்கு தப்பாக பட்டிருக்கும் போல், அதனால தான் அவன் வந்து என்கிட்ட இப்போ தனியாக பேசினா, இனிமேல் பாட்டி அது இதுன்னு சொல்லி தேவையில்லாமல் அமிர்தாவை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு போனாம்மா அப்படின்னு சொல்கிறாரு கோபி ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஓஹோ அப்படியா சொன்னா அந்த பையன், நான் என்னப்பா கேட்டுட்டேன், என்ன தப்பா கேட்டுட்டேன், கல்யாணமாகி இப்போ 2-3 வருஷம் ஆச்சு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அவன் வளர்த்திட்டு இருக்கானே அந்த புள்ள, அது அமிர்தாவோட முதல் புருஷனுக்கு பிறந்தது தானே, இவனுக்குன்னு ஒரு குழந்தை வேண்டாமா, இவன் பேர் சொல்றதுக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா, இதில் நான் கேட்டதில் என்னப்பா கோபி தப்பு அப்படின்னு திருந்தாத ஈஸ்வரி மறுபடியும் கோபி கிட்ட தன்னோட பழைய குருடி கதவை திரடிங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா நீங்கள் கேட்குறது நியாயந்தான் நியாயந்தான், எனக்கு அது புரியுது, ஆனால் பசங்க அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, அதை தப்பாக எடுத்துக்கிறாங்கம்மா, அதனால தான் நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்கம்மா, அவங்க இங்கே இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் அப்படின்னு கோபி சொல்கிறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாரு, சரிப்பா சரி, உன் பசங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, நான் அதை கேட்டுக்கிட்டு அமைதியாக தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்கணும்னு சொல்கிற, சரி நான் அப்படியே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாரு, அம்மா கோபப்படாதீங்கம்மா, கொஞ்ச நாளைக்கு நீங்கள் எதுவுமே யாருக்குமே அட்வைஸ் பண்ணவே வேண்டாம். மெயினாக சொல்லணும்னா நான் இங்கே பாக்யா வீட்டில் இருக்கிற நாள் வரைக்கும் எங்கள் அம்மா மற்றவங்க கிட்ட திட்டு வாங்குறத என்னால் சகிச்சுக்க முடியாதுமா. ஏன் எழிலெல்லாம் கண்டிப்பாக அவன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுமா, நேருக்கு நேராக உங்களை பேசிடுவான், நீங்கள் ஏதாவது அவனுக்கு இப்போ தப்பாக பேசுகிறதா பட்டா, அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வாயை மட்டும் திறக்காதீங்கம்மா, மறுபடியும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, சரிப்பா சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு படுத்துடுறாங்க ஈஸ்வரி. அடுத்த நாள் காலையில் வெளியில் ஹாலில் ஓடி விளையாண்டுருக்காங்க நிலா. அமிர்தாவும் பின்னாடியே அங்கே அந்த பாலை பிடிச்சு விளையாடுறதுக்காக போகிறாங்க. உடனே ஈஸ்வரி வந்து ஹாலில் உட்காந்துட்டு மனசுக்குள்ள சரியான எரிச்சலில் உட்காந்துருக்காங்க. ஓஹோ, இந்த எழில் பையன் அவன் பொண்டாட்டியை நம்ம நேற்று கேட்டதை தப்புன்னு சொல்லி தானே போய் கோபிக்கிட்ட இதோ ஒரு கம்ப்ளைண்டாக பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அமிர்தாவை முறைச்சு முறைச்சு பார்க்குறாங்க ஹாலில் உட்காந்துருக்கிற ஈஸ்வரி. உடனே அந்த பால் வந்துட்டு ஈஸ்வரியோட மடியில் வந்து விழுந்துடுது. உடனே நிலா பாப்பா ஓடி வந்து, பாட்டி எனக்கு அந்த பாலை கொடுங்க பாட்டி அப்படின்னு கேட்ட உடனே திரும்பி திட்டுறாங்க நிலாவை.
ஏய் என்ன பால் விளையாடுறது இங்கே ஹாலில் வீட்டுக்குள்ளே தான் விளையாடுவாங்களா? நீ தான் குழந்தைன்னா உனக்கு அறிவில்லை? ஏன் உன் அம்மா வளர்ந்தவ தானே, அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை? வெளியில தான் வாசல் இவ்வளவு பெருசு இருக்குல்ல, போய் வெளியில விளையாட வேண்டியது தானே? இங்கே மனுஷங்க உட்காந்துருக்கோம், மனுஷங்க மேலே போட்டு அடிச்சு விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு திட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே அந்த நிலா குட்டி பாப்பா சொல்கிறாங்க ஈஸ்வரி கிட்ட, பாட்டி சாரி பாட்டி, நாங்கள் வேணும்னு வீசல, தெரியாமல் வந்துடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் வந்த அமிர்தாவும் ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, பாட்டி உண்மையிலேயே நீங்கள் இங்கே உட்காந்தது வந்தது பார்க்கவே இல்லை, தெரியாமல் தான் பட்டுருச்சு, சாரி பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் கொஞ்சமாவது அறிவு விவஸ்தைன்னு இருந்தால் ஆகும், எல்லாம் சுயநலம், தன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக ஒரு புள்ளையோட வந்து எப்படியோ எழில மயக்கி கல்யாணம் பண்ணிக்கிட்டேல, அப்புறம் உன்கிட்டலாம் நம்ம எப்படி பேச முடியும் அப்படின்னு திட்டுறாங்க அமிர்தாவை. எழில் அங்கே இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் எழில் ரூம்குள்ளே தூங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற நினப்பில் அதே சமயம் வெளியில் வந்த எழில் திடீர்னு என்னமோ இப்படி பேசுகிறாங்களே பாட்டி அப்படின்னு அங்கேயே ரூம் கிட்ட கதவு கிட்ட நின்று கேட்டுறாரு ஈஸ்வரி பேசுகிறத. தொடர்ந்து ஈஸ்வரி விடுவனா அப்படின்னு அமிர்தா வெளியில பால் விளையாட போறாங்க. இந்த பாட்டிக்கிட்ட இருந்தா இன்னும் நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, நிலா வா நம்ம வெளியில போய் விளையாடலாம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு நிலாவை வெளியில போற அமிர்தாவை விடுவனான்னு சொல்லி திரும்பவும் பேசுறாங்க ஈஸ்வரி. ஏய் அமிர்தா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அமிர்தாவும் என்ன பாட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசின பேச்சை நினைச்சு கண்களில் கண்ணீர் வர நிற்கிறாங்க அமிர்தா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் நான் நேற்று மத்தியானம் அங்கே டைனிங் டேபிளில் சாப்பிடும்போது ஒரு கேள்வி கேட்டனே, அதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமிர்தா இருந்துட்டு, பாட்டி என்ன பாட்டி எந்த விஷயத்தை பற்றி அப்படின்னு மழுப்பலா கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் என்னடி தெரியாத மாதிரி நடிக்கிறியா? எழில்கிட்ட நல்லவ மாதிரி நடிச்சு எப்படியோ மயக்கின மாதிரி இங்கே எல்லார் வாயையும் மூடிடலான்னு நினைக்காத. எப்போ புள்ள பத்துக்க போறீங்கன்னு சொல்லி நான் கேட்டேனே, அதுக்கு பதில் உன் வாயிலிருந்து வரவே இல்லையே, அதுக்கு பதிலாக உன் புருஷன்கிட்ட போய் என்னை போட்டு விட்டுட்டியா? இனிமேல் இந்த பாட்டி இதை பற்றி கேட்கக்கூடாதுன்னு நான் ஏன் கேட்காம இருக்க போறேன்? இந்த வீட்டோட மூத்த மனுஷினா நான் கேள்வி கேட்டால் நீ பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன் என் மருமக பாக்யா எத்தனை திட்டு வாங்குறா என்கிட்ட, ஒரு நாளாவது என்ன அவ எதிர்த்து பேசியிருக்காளா, மதிக்காம நடந்திருக்காளா? இல்லை என்னை பற்றி இத்தனை வருஷத்துல கோபி கிட்ட போய் அவ ஏதாவது போட்டு கொடுத்துருப்பான்னு நினைக்கிறியா? நிச்சயமா பண்ணவே மாட்டா. ஏன்னா அவளுக்கு தெரியும் அத்தை பெரியவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தாவை திட்டுறாங்க ஈஸ்வரி. உடனே அமிர்தாவும் திருப்பி பேசுகிறாங்க, பாட்டி அது எங்களோட பர்சனல் விஷயம், அதை பற்றி கேட்குறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அதை பற்றி ஏதாவது பேசணுன்னாலும் எழில் தான் பேசணும். எழில்கிட்ட நான் என்னோட சூழ்நிலை அவரோட சூழ்நிலை ரெண்டையுமே பேசி நாங்கள் ரெண்டு பேரும் கலந்து பேசி அது சம்மந்தமாக ஒரு முடிவு எடுத்துட்டோம், எடுத்துக்குவோம் இன்னும் ஃப்யூச்சர்லையும் எங்களுக்கு தேவைப்பட்டா. அதை விட்டுட்டு நாங்கள் ஏன் பாட்டி உங்களுக்கு இதை பற்றி பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே என்னமோ வாக்குவாதம் நடந்துட்டுருக்கு அமிர்தாவுக்கும் பாட்டிக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பாக்யா அங்கே கிச்சனில் இருந்து வெகு ஸ்பீடாக வெளியில் வந்துட்டு, ஏன் அமிர்தா ஏன் அழுகிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அமிர்தா இருந்துட்டு உடனே ஆண்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்யா மேலே கட்டி தாவி அணைச்சு அழுகுறாங்க. அதே சமயம் எழிலும் கோபியும் அவங்க அவங்க ரூம்ல இருந்துட்டு வெளியில வர்றாங்க. உடனே நிலா ஓடி போய் எழில்கிட்ட சொல்றாங்க, அப்பா அம்மாவை பாட்டி திட்டிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்து, குட்டி பிசாசு உடனே போய் போட்டு கொடுக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி முறைக்கிறாங்க நிலாவை. உடனே எழில் வந்துட்டு, ஏய் அமிர்தா என்னாச்சு, ஏன் அழுகிற? நான் கேட்டுட்டு தான் இருந்த பாட்டி திட்டினதை, ஆனால் நீ அதுக்காகவெல்லாம் அழுகக்கூடாது. ஆனால் கடைசியாக நீ உன்னோட முடிவு என்னங்கிறத சொல்லிக்கிட்டே இல்லை, இதுக்கும் மேலே அவங்க மரியாதையை அவங்க தான் காப்பாற்றிக்கணும். தேவையில்லாமல் அநாகரிகமாக அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைச்சி பேசி வாங்கி கட்டிக்கிட்டாதான் அவங்களுக்கு ஆகும்னா நானும் சும்மா விடுறதாவே இல்லை. அப்பா உங்ககிட்ட நான் இங்கே வரலன்னு ஆரம்பத்திலேயே சொன்னனா இல்லையா? திரும்பவும் நீங்கள் எந்த ப்ராப்ளமும் வராது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நேற்று நைட் கூட நம்பிக்கை கொடுத்தீங்கல்ல, அப்படி இருந்தும் பாட்டி இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்ச உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தை முதல் கொண்டு அவங்களுக்கு காயப்படுத்தலைன்னா அவங்க மனசு திருப்தியே ஆகாது போல அப்படின்னு சொல்லிட்டு எழில் ஈஸ்வரி கிட்ட பேசுறாரு. பாட்டி என்ன பாட்டி தேவையில்லாம ஏன் பொண்டாட்டியை எதுக்கு அழுக வச்சீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி, ஆமாண்டா ஆமா, நான் உன் பொண்டாட்டியை அழுக வைக்கிறேன், ஏன் எனக்கு இந்த உரிமை கிடையாதா? இந்த வீட்டு வாரிசு சம்பந்தமா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் அதை பத்தி பேசுறதுக்கும் எனக்கு உரிமை கிடையாதா அப்படின்னு கேட்ட உடனே பாக்யாவுக்கு சரியான கோபம் வந்துடுது. கிடையாது அத்தை, கிடையவே கிடையாது. உங்களுக்கு எதுக்கு அவங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உரிமை எடுக்கிற விஷயம்? ஆனால் அவங்களோட மாமியார், அமிர்தாவோட மாமியார், நானே இதில் தலையிட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னோட மாமியார், உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத இந்த கேள்வி எல்லாம் அவங்கள காயப்படுத்துறது? என் பசங்களை யாருமே காயப்படுத்துறத நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் பாக்யா, ஏன் நான் உன்னை எவ்வளவு பேசுகிறேன் அத்தனையும் நீ பொறுத்துட்டு நீ பேசாம தானே இருக்க, ஏன் இவங்களை எல்லாம் நான் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே எழிலுக்கு கோபம் வந்துடுது. அம்மா நீங்கள் ஒரு நிமிஷம் பேசாமல் இருங்க அப்படின்னு பாக்யாவை பேசாமல் இருக்க சொல்லிட்டு எழில் பேசுகிறாரு ஈஸ்வரி கிட்ட. ஆமா பாட்டி ஆமாம், நாங்கள் எல்லாருமே வளர்ந்தவங்க, சம்பாதிக்கிறோம் கை நிறையா, எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிறதுக்கு அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கு அவங்கவுங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லணும்னு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா பாக்யாவை நீங்கள் அதட்டுறதுக்கு கூட உங்களுக்கு உரிமை கிடையாது. அதையும் மீறி அவங்க உங்களுக்காக எல்லாத்தையும் ஓடி ஓடி பண்ணுறாங்கன்னா அவங்க உங்கள் மேலே வச்சிருக்கிற மரியாதை, அதனால் அந்த மரியாதையை காப்பாற்றிக்கணும்னா இனிமேல் நீங்கள் அட்வைஸ்ங்கிற பேரில் அடுத்தவங்க விஷயத்தில் மூக்க நுழைக்காதீங்க. இதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வரலைன்னு சொல்லி ஆரம்பத்திலிருந்தே சொன்னேன். அமிர்தா பேக்கை எடு, நம்ம இப்பவே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போகிறதுக்கு ரெடியாகிற எழில் சொல்றாரு, அம்மா நீங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்துடுங்கன்னு சொல்லி பாக்யாவை அழைச்சி.